Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
நான் பிரதமர் modi வந்து ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி பேசியிருக்காரு. காங்கிரஸ்காரங்க என் தாய் என் அம்மாவெல்லாம் ரொம்ப இழிவுபடுத்தி கேவலமா பேசிட்டு இருக்காங்க என்று சொல்லி வருத்தப்பட்டு பேசியிருக்காரு. எதுக்காக காங்கிரஸ்காரங்க அவங்க அம்மாவை பேசுறாங்க, எதுக்காக தனி மனித விமர்சனம் வைக்கிறாங்க, அது குறித்து சொல்லுங்க.
ஒரு உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். நரேந்திர modi என்பவர் ஒரு நல்ல ஆர்டிஸ்ட், நல்ல நடிகர், நல்ல நாடக நடிகராக நீண்ட காலம் இருந்திருக்கிறார். அவரு திடீர்னு அவர் வந்து இந்த இதை எடுத்து ஒரு ஆக்ட் பண்ணும்போது பீகார்ல இப்ப நடந்துகிட்டு இருக்கிற தேர்தல் பிரச்சாரம், நம்ம ராகுல் காந்தியினுடைய தலைமையில இந்திய கூட்டணி மிகப்பெரிய அளவிற்கு அங்க பிரச்சாரம் பண்ணுது. ஓட்டு திருட்டெல்லாம் எடுத்து வெளிப்படையா அங்க எடுத்து பேசிட்டு வராங்க. மக்களின் அமோக வரவேற்பு. நம்முடைய முதல்வர், நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களும் கலந்து கொண்டு மிகப்பெரிய எழுச்சி, ஆச்சரியப்பட்டாங்க எல்லாரும். வடநாட்டில் கூட அவருக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்குன்னு ரொம்ப வியந்து போனாங்க. அந்த அளவுக்கு இருக்கு. இதையெல்லாம் பார்க்க வேணும். இதற்கு முன்பெல்லாம் சும்மா பேசிட்டு இருந்தவர் இப்ப இந்த அளவிற்கு வரவேற்பு இருக்கணும்னு அறிவுபூர்வமாக ஓட்டு கேட்கிற வாதங்களை சந்திக்க முடியாமல் உணர்வு பூர்வமாக மக்களை மாற்றுவதற்கு முடிவு பண்ணிட்டார் நான் நினைக்கிறேன். சென்டிமெண்ட் டச். இப்படி என்னுடைய தாயை பற்றி பேசுறாங்க, எல்லா மக்களுக்கும் சகோதரிகளுக்கும் என்னுடைய தாய்மார்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, இதை வந்து எப்படி நம்ம வந்து எடுத்துக்க முடியும்னு தேர்தல் பிரச்சாரத்துல பதில் சொல்ல வேண்டிய நரேந்திர modi மக்களிடம் தன்னுடைய பிஜேபி ஆட்சி என்னென்ன செஞ்சிருக்குன்னு சொல்றதை விட்டுட்டு அதுக்கெல்லாம் பதில் சொல்லாம அங்க நடந்த ஒரு காணொலி நிகழ்ச்சியின் மூலமாக இந்த கருத்தை எல்லாத்தையும் பரப்பி விட்டுட்டார்.
இல்ல, என்ன பேசுனாங்கன்னு சொன்னாதானே மக்கள் அவருக்கு வலிக்குதா இல்ல மக்கள் பீகாரிய பெண்கள் எல்லாம் வருத்தப்படுறாங்களா தெரியும்.
இப்ப அம்மாவை பத்தி தரக்குறைவாக பேசிட்டாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா அதுக்கு மேல அது உள்ள கேட்க முடியல. ஏன்னா அதை சொல்றதுக்கு ஏற்கனவே அவர் வந்து கேட்டுட்டு வலிக்குது, நான் போய் அதை சொல்ல முடியுமான்னு அவர் வருத்தப்படலாம் ஒரு மகன்ற முறையில. ஆனா நாம என்ன கேட்கிறோம், இதையெல்லாம் பேசுறிய நரேந்திர modi, எதுக்கு இந்த வேஷத்தை இப்ப போடுற? உங்க தாயார் 99 வயதுல இறந்தாங்க. அவங்க இறந்த உடனே நீ என்ன பண்ண? அங்கதான் நரேந்திர modi யை பார்க்கணும்.
என்ன பண்ணாரு தெரியுமா? அவங்க அம்மா இறந்த உடனே, இப்பொழுதுதான் எனக்கு புரிந்தது, இப்பொழுதுதான் எனக்கு எல்லாம் தெரிந்தது, நான் எல்லோரையும் போல பயாலஜிக்கலா எல்லோரையும் போல ஆண் பெண் இருவருக்காக நான் பிறக்கவில்லை, என் தாய் தந்தையருக்கு பிறக்கவில்லை, நான் நேரடியாக கடவுளின் மூலமாக பிறந்த அவதாரம் அப்படி என்பது எனக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னார்கள். சொல்லாம
தேர்தல் அப்ப பேசினாரு.
ஒரு தாயும் ஒரு தந்தையும் போது தாய் இருந்திருந்தா அவங்க மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். அவங்க இறந்துட்ட பிறகு இன்னும் அவங்களுக்கு ஒரு அசிங்க அவமானத்தை உருவாக்குறோம் புத்தி கூட இல்லாம அம்மாவை பத்தியே கருதாம நினைக்காம பேசிய இந்த நபர், அவங்க ஹீரா பென் அவங்க அம்மா பேரு. இன்னொருத்தவங்க யாரு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொருத்தவங்க அவருடைய துணைவியார் யசோதா பென்.
யசோதா பேர்.
இது என்னாச்சு? ஏன் உனக்கு என்ன பண்ணாங்க? தாய்மார்கள் சகோதரிகள் எல்லாம் பீகார்ல கொந்தளிச்சு உன்னை எதிர்த்து நிக்கிறாங்க. இப்ப அவங்க திருமணம் பண்ணிக்கிட்டு RSS வேலையை காட்டிட்டு ஓடிட்ட. அவங்கள வாழ வைக்கவே இல்லை. அவங்களும் வந்து
RSS வேலைனா?
நம்ம
RSS வேலைனா
RSS வேலைன்னா குடும்பத்தை பார்க்காமல் வெளியிலே இருந்து குழப்பங்களை உருவாக்குகிற வேலைக்கு போயிடுறது. நாங்க அப்படியே எங்களை
அதுதான் RSS வேலை.
ஆமா, நாங்க எங்களை அர்ப்பணிச்சிட்டோம். 24 மணி நேரமும் நான் RSS ஊழியனாகி விட்டேன், இனிமே எனக்கு குடும்பம் கிடையாது, எதுவும் கிடையாதுன்னு சொல்றதுதான் அது. அதுக்காக தான் சொன்னேன். இப்ப அவங்கள
இல்ல, RSS பைலாவுல இருக்குங்களா அப்படி?
RSS முழு நேர ஊழியர்கள்லாம் அப்படித்தான் சொல்லிட்டாங்க. நாம என்ன சொல்றாங்க, நீ உங்களை திருமணமே பண்ணியிருக்க கூடாது. இந்த நரேந்திர modi எவ்வளவு மோசடி பேர் வைப்பாரு.
ஆமாங்க.
திருமணம் பண்ணிட்டு அவங்க கூட அப்படியே நல்லா கொஞ்ச நாள் நல்லாவும் ஜாலியாகவும் இருந்துட்டு அதுக்கு பிறகு அவங்கள வந்து அப்படியே விட்டுட்டு போயிட்டேன். போனதற்கு பிறகு அவங்க பல முறை முயற்சி, அவங்க டீச்சர் பல முறை முயற்சி பண்ணாங்க, நடக்கல. சரி, நீ முதலமைச்சராக இருக்கும்பொழுது கூட ஒரு முதலமைச்சரின் மனைவி என்று கூட அவங்க அதெல்லாம் சொல்லிக்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை, நீ அதை கேட்கவும் இல்லை, அவங்கள பத்தி நினைக்கவும் இல்லை.
அவங்க ரொம்ப நல்ல பெண்மணியா தம்பி.
நான் சொல்றேன், நீ இப்ப திடீர்னு சகோதரிகளுக்காக தாய்மார்களுக்காக இறக்கப்படுறா, அப்படியே எனக்கு வலிக்குதுன்றது எவ்வளவு பொய்ன்றதுக்காக சொன்னோம். அப்ப அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். அது மட்டுமல்ல, இந்த நபரு பிரைம் மினிஸ்டர் ஆன உடனே அவங்க ரிட்டையர்ட் ஆகுறாங்க. ரிட்டையர்ட் ஆகணும்னு என்ன சொன்னாங்க தெரியுங்களா யசோதா பெண்? எல்லாரும் அவங்க கிட்ட போய் கேட்கும்போது, இப்பொழுதாவது என் கணவருக்கு நான் பணிவிடை செய்ய விரும்புகிறேன், அவருக்கு உணவு சமைத்து தருவதிலிருந்து பணிவிடைகளை மட்டும் நான் செய்கிறேன், எனக்கு அந்த அனுமதியை மட்டும் கொடுத்தா போதும், ஒரு வேலைக்காரியை போல் நான் அவரோடு இருக்க விரும்புகிறேன்னு அந்த அம்மா சொல்லுது. Not allowed, முடியாது. ஏன்? அப்ப அந்த பெண்ணுடைய மனசு எவ்வளவு வலிக்கும், எவ்வளவு வேதனைப்படும். அந்த சகோதரனுடைய மனசு வேதனையை பற்றி கவலைப்படாத இந்த நரேந்திர modi இன்னைக்கு இதை எடுத்து சொன்னா எல்லாரும் ஏத்துக்குவாங்களா? இவர் அப்படியே உண்மையிலேயே வலிக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
நாடகம்.
இந்த நான் பீகார்ல இருக்கக்கூடிய மக்களின் எழுச்சி இவங்களுக்கு எதிராக போயிடுச்சு. இவங்களுடைய ஆட்சியில் நடைபெற்ற கூத்து கும்மாளம் எல்லாம் கேவலம் எல்லாம் இப்ப வெளியில் வந்து போச்சு. அதனால எல்லாருமே வந்து எதிர்த்து இருக்கக்கூடிய நிலையில் அம்மாவை சொல்லி தாயை சொல்லி ஏதாவது ஒண்ணு ஏமாத்தலாம். இப்ப நாளைக்கெல்லாம் இன்னும் அதிகமா பிரச்சாரம் வரும் ஊடகங்கள்ல. பிஜேபி கிட்ட இருக்கிற ஊடகங்கள் தான் நிறைய இருக்க, எல்லாத்துலயும் அவங்க தாயார் படத்தெல்லாம் போட்டு அந்த ஒரு மாதிரிலாம் பண்ணுவாங்க.
ஆமா.
யாரும் வந்து நம்ம கூட்டணியின் தலைவர்கள் யாரும் வந்து அவங்களெல்லாம் பேசவே மாட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து உன் ஆட்சி நடந்த லட்சணத்தை பத்தி தான் இப்ப பேசிட்டு இருக்கிறாங்க, பாதிக்கப்பட்டவங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. நீ தான் இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்றது ஒண்ணு. இதுதான் அந்த
இல்ல, இப்ப இத பத்தி எல்லாம் பேசுறவரு இந்த சிறப்பு எஸ்ஐஆர் அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகி தேர்தல் ஆணையம் கண்டிக்கப்பட்டிருக்கு. அது குறித்து ஒரு வார்த்தை கூட பேசாம இருக்காரு.
எதுமா
சிறப்பு எஸ்ஐஆர் குறித்து அது அங்கு
சார் சார் சொல்றீங்களா?
ஆ
யாரு சார் போயிட்டாரு அவரு. சார் சும்மா இருங்க சார், நாங்க போட்ட சார் என்ன சிவியர், சின்சியர் இல்ல சிவியர். சின்சியர்னா உண்மை செய்யறது, சிவியர் தீவிரமாக நாங்கள் வாக்காளர்.
ஆ
இப்ப யாரு உன்னை கேட்டான்? அவசியம் என்ன, அவசரம் என்ன? நீ ஏற்கனவே வாரணாசியில ஜெயிச்சதே இந்த அயோக்கியத்தனம்னு இப்ப வெளியில வந்து போச்சு. modi யினுடைய தொகுதியில போய் எல்லாரும் வந்து நம்ம தலைவர்கள் எல்லாம் விசாரணை பார்த்தும் பொழுது அழகா ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க. ஒரு வீட்டுல 54 ஓட்டு இருக்குமா, 54 ஓட்டு. அந்த குடும்பத்தினுடைய தலைவர் ஒருத்தர் இருக்கிறார். அந்த குடும்பத்துல மீதிலாம் அவருடைய பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவருக்கு 52 பிள்ளையாம்.
ஆமா
அவருக்கு 52 பிள்ளை. இதுல என்னன்னு கேட்டா modi யுடைய பிஜேபியும் RSSும் உள்ள இருக்கிற நபர்களும் எவ்வளவு பெரிய அறிவு ஜீவிகள் பாரு. மக்களை எப்படி மாக்களாக நினைக்கிறானுங்க, படுபாவிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா அந்த குடும்பம் வாரணாசியில அந்த தந்தையினுடைய வயதும் 54, அவருடைய முதல் மகனின் வயது 78,
ஆமா.
கடைசி மகனின் வயது 28, 52 பிள்ளைங்கள். இது அங்க போய்
ஆனா இத குறித்து அவர் பேச மாட்டேங்கிறாரு, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு.
பேசுவாரு. என்ன வேடிக்கை தெரியுமா? அங்க போய் பார்த்தா இதெல்லாம் இல்லை. ஆனால் பூத்துல போய் பார்த்து விசாரிச்சு பார்த்தா ஒருத்தன் உட்காந்து அப்படியே அழுத்திருப்பான். 54 தடவை அழுத்திட்டு 54 ஓட்டு முடிஞ்சிச்சு. புரியுது இல்ல? அதான் இந்த வேலைகளை எல்லாம் செஞ்சு வெற்றி பெற்ற நரேந்திர modi இங்க வந்து இப்ப அப்படியே நியாயம் பேசுற, அது பேசுற, பாசம் நீர் வருது, எனக்கு வலிக்குது, இதெல்லாம் டூப்பு, எல்லாமே மோசடித்தனம். ஆக ஒரு நாடக நடிகனாக modi வந்து இப்ப வந்துகிட்டு இருக்கிறாரு பீகாரில்.
இப்ப முறைகேடு பண்ணிட்டா முறைகேடு பண்ணி தான் ஆட்சிக்கு வந்திருக்காங்கன்னு சொல்றீங்க. இப்ப இதுக்கு என்ன சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்? எப்படி இது தீர்க்கணும்?
அதாவது ஒண்ணு தெரிஞ்சுங்க, மத்தவங்கலாம் கூட ஒண்ணு சொல்லுவாங்க, ஆனா பிஜேபி சாதாரண கட்சி இல்லை. சட்ட விரோதத்தை சட்டப்படி செய்வது, புரியுதா?
ம்.
சட்டத்தை மீறுவதை சட்டப்படி செய்வது, அதுதான் பிஜேபி. அதனுடைய இது வேற, அவன் லெவலே வேறன்னுவாங்களே அந்த மாதிரி.
வேற லெவலு, வேற லெவல்ல செய்யறாங்க.
தப்பு எங்களுக்கு தெரியும், ஆனா சட்டப்படி தப்பு பண்ணுவோம். அந்த மாதிரிதான் இந்த விஷயங்கள்ல அந்த பூத்துல எண்ணுகிற 5 மணிக்கு இல்ல 4 மணிக்கு மேல பூத்துல கூட்டம் இல்லைன்னா, ஆனா அங்க பார்த்தா 4 மணிக்கு மேலதான் ஒரு ஒரு பூத்துலயும் 500 ஓட்டு 1000 ஓட்டு விழுந்திருக்குன்னு கணக்கு வருது. அப்ப என்ன அர்த்தம்? இவ்வளவு
இல்ல அப்ப அந்த பூத் ஏஜென்ட்டுங்களாம் என்ன பண்றாங்க? எல்லா கட்சிக்கும் அங்க போடுறாங்கல்ல.
கோல்மால் பண்ணிட்டு என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்ற கேள்வியெல்லாம் இப்ப அது வேற விஷயம். இவர்கள் அதை சாதித்து விட்டார்கள். ஓட்டு எண்ணிக்கையில அது வந்து போச்சு, 100 ஓட்டு 200 ஓட்டுன்னு. இப்படி ஜெயி
இல்ல அது ஓகே. ஆனா தேர்தல் ஆணையர் வந்து பூத் ஏஜென்ட மீறி நாங்க எப்படி இதெல்லாம் செய்ய முடியும்னு சொல்லி கேக்குறாரு. அது நியாயமான கேள்வியா தானே இருக்கு.
ஆமா, பூத்து ஏஜென்ட்டை நம்பி எப்படி நான் செய்ய முடியும்? அவர் பூத்து இவரு அது இதுன்னுவாங்க. எல்லாமே பார்த்து பார்த்து நாங்க போட்டது. அதனாலதான் எல்லா பூத்து வந்து எங்களுக்கு ஏற்றது மாதிரி இருக்கிறது. பார், அவர் சொன்னாதான் நான் கேட்பேன், அவர் தான் ஆளாச்சே, முடிஞ்சு போச்சுமா. அதனாலதான் நம்ம தலைவர் அழகா சொன்னார், ரிமோட் கண்ட்ரோல்ல இயங்குதியா தேர்தல் ஆணையம். modi யின் கையில் இருக்கிற ரிமோட் கண்ட்ரோல்ல அந்த தேர்தல் ஆணையம் இயங்குதுன்னாரு. அந்த மாதிரி அவர்கள், நான் தான் சொன்னேன், சட்ட விரோதத்தை சட்டப்படி செய்கிறவன் அவங்க.
அது சரிங்கண்ணா. இப்ப இவங்க விதிமுறையை மீறி ஓட்டு போடும்போது அப்பயே பூத் ஏஜென்ட்டுங்க வந்து மீடியாவுல ரிலீஸ் பண்ணாக்க இதை அப்பயே கேஸ் போட்டு தடுத்து நிறுத்தி இருந்திருக்கலாமே. ஏன் பண்ணல அதை?
ஏன் பண்ணலன்ற கேள்வி, ஏன் பண்ணலன்னா பண்ண வேண்டியவன் பண்ணாதவனா நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம், நடவடிக்கை எடுக்கலாம்.
எதிர்கட்சிகள் தானே அதை செய்யணும். காங்கிரஸ் இருக்கும், மற்ற கட்சிகள் இருந்திருக்கும்.
உங்க கட்சியில, நம்ம கட்சியில இருக்கக்கூடிய உள்ள போய் உக்கார்ந்து இருக்கிறவனை நீங்க உங்க கட்சியை விட்டு நீக்கலாம், நடவடிக்கை எடுக்கலாம், எல்லாம் பண்ணலாம்.
ஆ ஆனா அப்ப இந்த பேச்சே வரலீங்களே, இந்த மாதிரி ஆயிடுச்சு, முறைகேடு நடந்துருச்சு.
நீங்க ஒண்ணும் அவனுக்கே தெரியாம நடக்குது இது.
ஆ
இது அதிகாரிகளே செய்யற ஊழல். நீங்க நினைக்கிற மாதிரி, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த டயத்துக்கு 5 மணிக்கு முடியுதுமா எலெக்ஷனு, பூத்து கையெழுத்த போட்டு ஏஜென்ட்லாம் வெளியில போயிட்டான், மேட்ரு ஓவர்.
அது புரியுது, அது புரியுது. ஆ ஓ, அதுக்கப்புறம்
அது நாங்க 6 மணிக்கு மேல உட்காந்து அழுத்திக்குவோம்.
அவங்களே உள்ள வந்து எல்லாம் பண்ணிக்கிறாங்க. ஓ, நீங்க இப்படி வரீங்க.
புரியுதா? அவன் தான் நான் தான் சொல்றேன், தப்பு செய்கிறத நாங்க இப்படிதான் செய்வோம், எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ ஆ இப்ப மிஷின் கண்ட்ரோல்ல அவங்க கிட்ட தான் இருக்கும். ஏஜென்ட்டுங்களா வெளியே வந்துருவாங்க. அந்த நேரத்துல இவங்க வந்து அவங்க இஷ்டத்துக்கு பட்டன் அமுக்கிட்டு போயிருவாங்க.
விளைவுதான்.
இன்னைக்கு பிரச்சாரத்திலையும்
ஆனா எல்லா திசையிலும் வச்சுதானே வைக்கிறாங்க. சீல் எல்லா திசையிலும் வச்சுதானே லாக் பண்ணி வைப்பாங்க.
ஒண்ணு புரிஞ்சுக்கணுமா, யாராவது ஒருத்தராவது நிர்வாக ரீதியாக அதிகாரத்தில் இருப்பவர்கள் சரியானவர்களாக இருக்கிற இடத்துல நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு, நம்மளாம் அப்படிதான். ஆனா நீங்க மட்டும்தான் எதிர்கட்சி பூத் ஏஜென்ட் எதிர்கட்சியில வந்து உட்கார்றவனோட சரி, மற்ற வேட்பாளரோட சரி, மீதி யாரும் வந்து எல்லாரும் எங்க ஆளு, நீ கையெழுத்த போட்டு ஓடிப்போ, முடிஞ்சு போச்சு. நாங்க அப்புறம் இதை ஓபன் பண்றது எங்களுக்கு தெரியும். இப்படி எல்லாம் வச்சிருக்காங்க எல்லாமே.
அவங்க ஏஜென்ட் எதிர்கட்சி ஏஜென்ட்டை வச்சே கரெக்ட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
எல்லாத்தையுமே அவங்களெல்லாம் வெளியில ஒழுங்கா இருக்கிறவன வெளியே அனுப்பிச்சிருவானுங்க. நான் தான் 6 மணி 8 மணிக்கு கூட நான் ஓட்டு போட்டுக்குவேன். ரூம்ல உட்காந்து ஏசி ரூம்ல உட்காந்து காபி சாப்பிட்டுக்கிட்டே ஓட்டு போட்டுக்கிறான் நரேந்திர modi க்கு.
ம்.
நீங்க போயிட்டு இவ்வளோ சட்டப்படியான வேலையெல்லாம் கிடையாது, எல்லாம் திருடர்கள் அப்படின்னும் போது என்ன பண்ணுவீங்க? தேர்தல்
அதனாலதான் நம்ம சிஎம் சொன்னாரு, அங்க பண்ண வேலையை இங்க பண்ணீங்கன்னா நாங்க சட்டப்படியும் விஞ்ஞானப்படியும் கண்டுபிடி பாத்துக்கிறோம் அப்படின்னு.
இங்க பண்ண முடியாது அவனுங்க, இங்க பண்ணிட்டாங்க.
ஆ.
இப்ப இந்தியா முழுவதும் மாட்டிக்கிட்டாங்க. அதனால எல்லா இடத்துலயும் விழிப்போடு இருப்பாங்க.
ம். சரி.
அதனாலதான் அவங்களுக்கு எதிர்காலம் தேர்தல் மூலியமாக அமையாது.
ம். சரிங்கண்ணா, மகிழ்ச்சிங்கண்ணா. நன்றி, வணக்கங்கண்ணா.
வணக்கம், நன்றிமா.